Ethal Products Kanyakumari மக்களின் வீட்டு தயாரிப்பு. கன்னியாகுமரியை பொறுத்த அளவில் எல்லாமே மருத்துவ குணம் உள்ள எல்லா பொருட்களுமே விளையுது, தயார் பண்ணியும் வீட்லேயே வந்து சமைச்சு சாப்பிடுவோம். அது வந்து ரொம்ப ஆரோக்கியமான உணவும் கூட. இது சொல்ல போனா தேன் வந்து இயற்கையாட்டே எல்லாருக்கும் வீட்லேயுமே பெட்டி தேன் தயார் பண்ணாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். தேன் இல்லாத வீடு கிடையாது. இப்போ உள்ள தலைமுறைக்கு ஜீரண சக்தி சுத்தமா இல்லை. அதுக்கெல்லாம் ஒரு மடக்கு தேன் குடிச்சாலே ஜீரண சக்தி ஆயிரும். அது மட்டும் இல்லாம கிழங்கு என்னெல்லாம் ஐட்டம் உண்டோ எல்லா வகைகளும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலே விளைவிச்சு நாங்களே சமையல் செய்து நாங்களே சாப்பிடக்கூடிய முறையில ஒன்றாகும் நம்ம கிழங்கு வகைகள், மீன் வகைகள். மீன் வந்து இயற்கையாட்டு நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணியதே நம்ம ஊர்ல உள்ள மீன் ஐட்டங்க தான் வெளியே போகுது. கன்னியாகுமரி மாவட்டத்துல மீன் இல்லாத வீடே இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா டெய்லி யூஸ் பண்ணுவோம். மீன் இல்லாத சாப்பாடே இறங்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம மீன் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் இல்லை, கேரளாயிலும் தேங்காய் ரொம்ப யூஸ் பண்ணுவோம். தேங்காய் வந்து ரொம்ப ஆரோக்கியமான உணவு. தேங்காய் வந்து ஜீரண சக்தியும் கூட ரொம்ப நல்ல உணவு. தேங்காய் இல்லாமல் மீன் தயாரிக்க மாட்டோம். சட்னி எதுவும் கூட்டுக்கறி எந்த பொரியல் வச்சாலும் நமக்கு தேங்காய் யூஸ் பண்ணுவோம். தேங்காயும் இயற்கையாட்டே எல்லா வீட்லேயுமே நாங்கள் விளைவிச்சு நாங்களே அது பயிரிட்டு நாங்களே அது சமையல் செய்யும் போதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வெளியண்டு வாங்கியதை விட சொந்த தயாரிப்பில் உள்ள பொருட்களை வாங்கி சாப்பிட்டதுல ரொம்ப முன்னோடியாக இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம். Ethal Products கன்னியாகுமரியின் வீட்டு தயாரிப்பு. வீட்டு தயாரிப்புன்னு சொன்னாலே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வீட்டிலே நம்ம பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமான உணவு மட்டும்தான் நம்ம கொடுப்போம். நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது கெமிக்கல் சார்ந்த சாப்பாடு நம்ம கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம்ல. அதே சாப்பாடை தான் நம்ம வீட்டில் தயார் பண்ணிய சாப்பாடை தான் நாங்கள் ப்ராடக்டாக வெளிக்கொண்டு வரணும்னு உலகம் மொத்தம் உள்ள மக்களுக்கு நேரடியாக நல்ல முறையில் நல்ல உணவு முறையாக அதை கடைபிடிக்கணும், எல்லாருக்கும் அது பயன்படணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அது இதழ் ப்ராடக்ட்னு சொல்லிய முறையிலேயே அதை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது கன்னியாகுமரி மாவட்டத்தின் பாரம்பரிய ஆரோக்கியமான உணவு முறையில் இதுவும் இதழ் ப்ராடக்ட்டு. எல்லா பிக்கிள் ஐட்டமும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்தா தெரியும். நீங்கள் வீட்டிலேயே தயாரித்த ஊறுகாய் போலே தான் இருக்கும். அது ஏன்னா தாத்தா பாட்டி முறையிலேயே வண்டு கட்டிய முறையிலே நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தா அதனுடைய பயன் கிடைக்கும் உங்களுக்கு. குறிப்பாக வந்து சொந்தங்கள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு வீட்டு தயாரிப்பு, வீட்டில் நம்ம சமையல் செய்த சாப்பாடு சாப்பிட ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த ஆசையை பூர்த்தி பண்ணக்கூடிய உணவு தான் Ethal Products. பிக்கிள் ஐட்டம் மட்டும் இல்லை, இடி சம்மந்தின்னு சொன்னாலே வெளியே இருக்கவங்களுக்கு யாருக்குமே தெரியல. ஆனா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல துவையல்னு சொல்லுவாங்க. துவையலை தான் நாங்க இடி சம்மந்தி பழைய காலத்துல உரல்ல போட்டு தான் இடிச்சு அதை பயன்படுத்துவோம். இப்போ வாழ்க்கை முறை மாறினால நாங்க அதை பக்குவப்படுத்தி பக்குவ முறையிலே நாங்க தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதை நம்ம வாங்கி சாப்பிடும்போது நம்ம வீட்டுல அம்மா போட்ட சமையல்லையே கை பக்குவத்திலேயே அது இருக்கும். பெண்களுக்கு வந்து குடும்ப பொறுப்பை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பே பொம்பளை கையில இருக்குது. அந்த பெண்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்த மாதிரி நாங்க எங்க நிறுவனம் நடத்தி வந்துட்டு இருக்கோம். எல்லாமே பெண்களை வச்சு நாங்க பண்ணிட்டு இருக்கோம். வீட்டுல அவங்க செய்ய அதே பக்குவத்துலதான் நாங்க வெளியே ப்ராடக்டா பண்ணியனால பார்த்து பார்த்து தனக்கு பிள்ளைங்களுக்கு எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பார்த்து பார்த்து நாங்க பக்குவமா பண்ணிட்டு இருக்கோம். எங்க நிறுவனத்துல வேலை செய்யவங்க எல்லாருமே பொறுப்போட ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவை தயாரித்து கரெக்டா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இதழ் ப்ராடக்ட்ஸ்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிக்கிள் ஐட்டத்துல மீன் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், நாரந்திக்காய், பூண்டு ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப ஸ்பெஷல். பிக்கிள் ஐட்டம் எல்லாமே இருக்கு. ஸ்பெஷலாக இடி சம்மந்தி, இட்லி பொடி, அப்புறம் தேன் வகைகள், ஃபேஸ் பவுடர், நலுங்கு மாவு எனக்கு நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நலுங்கு மாவு நான் போட்டுட்டு இருக்கிறத தான் நான் ப்ராடக்டாக வெளி மக்களுக்கு தெரியப்படுத்தவும் அதை போட்டு நல்ல பாசிட்டிவ் நல்ல ஒரு ரிசல்ட் வந்தனால தான் நான் அதை ப்ராடக்டாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி நம்மளால முடிஞ்சது தெரிஞ்சதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து வாங்குங்க. மொத்தமாக எடுத்தால் கூட ஹோல்சேலர் ரேட்டுக்கு நாங்கள் தாரோம். ரீட்டைல் ஆட்டம் தனியாக கொஞ்சம் கேட்டாலும் நாங்கள் ரீட்டைல் பண்ணோம். வெப்சைட் வச்சுருக்கோம், நீங்கள் அங்கே ஆர்டர் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் உடனே நாங்கள் கொரியர் பண்ணமா இருந்தாலும் உடனே கொரியர் பண்ணிடுவோம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. Ethal Products கன்னியாகுமரியின் வீட்டு தயாரிப்பு. எல்லாரும் வாங்கி ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதழ் ப்ராடக்ட்ஸின் கன்னியாகுமரியின் வீட்டு தயாரிப்பு.
Ethal Products கன்னியாகுமரியின் வீட்டு தயாரிப்பு.